பத்து லட்சமா? ஐம்பது லட்சம் கொடுங்க சார். கூட்டத்தில் மரணமடைந்தவர்களுக்கு விஜயை பொறுப்பேற்க சொன்ன செந்தில் பாலாஜி. அப்போ இந்த மரணத்திற்கு யாரு பொறுப்பேற்பாங்க? சிஎம் சாரை வச்சு செஞ்ச அமர் பிரசாத்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, அஸ்ஸாம்ல இருந்து தமிழ்நாடு எவ்வளவு தூரம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர். அப்ப அஸ்ஸாம்ல இருந்து தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய வராங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து வேலை செய்யறாங்கன்னா அவங்களுடைய வறுமையை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஒரு பவர் பிளான்ட் எண்ணூர்ல எலக்ட்ரிசிட்டி போர்டு கட்டுறாங்க. அதுல ஒன்பது பேர் இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு மீட்டர் உயரத்துல இருந்து ஒரு இரும்பு கீழே விழுந்து, ஒரு டென்ட் விழுந்து இன்னைக்கு ஒன்பது பேர் இறந்திருக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? விஜயனுடைய நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல்ல இருந்து நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு விஜய் பொறுப்பேற்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி பேசுறார். இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? ஒன்பது பேர் இறந்துட்டாங்க. நம்ம ஊர்ல கூட கிடையாது சார், அஸ்ஸாம்ல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? வெறும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கும் பத்து லட்சம், நம்மளுடைய பவர் பிளான், நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணணும்னு வந்து நமக்காக உழைக்கக்கூடியவங்களுக்கும் பத்து லட்சம். என்ன விதத்துல இது நியாயம் sir? I demand sir, I demand fifty lakh rupees. ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுங்க. தமிழக அரசாங்கம் பிப்டி லேக்ஸ் வந்து ஒரு ஒரு உயிருக்கும் நீங்க கொடுக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி அனுப்பியிருக்கிறாங்க, நம்ம நாட்டை நம்பி அனுப்பியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டை நம்பி அனுப்பியிருக்கிறாங்க. Is our responsibility sir. பத்து லட்சம் ரூபாய் எப்படி சார் பத்தும் அந்த குடும்பத்துக்கு? அதை வச்சு அவங்க என்ன சார் பண்ணுவாங்க? தயவு செய்து அவங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ரிலீஃப் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி பணிவன்புடன் கேட்டுக்கிறேன் சார். மக்கள் சார்பா கேட்டுக்கிறேன், எல்லாரும் சார்பா கேட்டுக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, அஸ்ஸாம்ல இருந்து தமிழ்நாடு எவ்வளவு தூரம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர். அப்ப அஸ்ஸாம்ல இருந்து தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய வராங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து வேலை செய்யறாங்கன்னா அவங்களுடைய வறுமையை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஒரு பவர் பிளான்ட் எண்ணூர்ல எலக்ட்ரிசிட்டி போர்டு கட்டுறாங்க. அதுல ஒன்பது பேர் இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு மீட்டர் உயரத்துல இருந்து ஒரு இரும்பு கீழே விழுந்து, ஒரு டென்ட் விழுந்து இன்னைக்கு ஒன்பது பேர் இறந்திருக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? விஜயனுடைய நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல்ல இருந்து நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு விஜய் பொறுப்பேற்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி பேசுறார். இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? ஒன்பது பேர் இறந்துட்டாங்க. நம்ம ஊர்ல கூட கிடையாது சார், அஸ்ஸாம்ல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? வெறும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கும் பத்து லட்சம், நம்மளுடைய பவர் பிளான், நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணணும்னு வந்து நமக்காக உழைக்கக்கூடியவங்களுக்கும் பத்து லட்சம். என்ன விதத்துல இது நியாயம் sir? I demand sir, I demand fifty lakh rupees. ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுங்க. தமிழக அரசாங்கம் பிப்டி லேக்ஸ் வந்து ஒரு ஒரு உயிருக்கும் நீங்க கொடுக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி அனுப்பியிருக்கிறாங்க, நம்ம நாட்டை நம்பி அனுப்பியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டை நம்பி அனுப்பியிருக்கிறாங்க. Is our responsibility sir. பத்து லட்சம் ரூபாய் எப்படி சார் பத்தும் அந்த குடும்பத்துக்கு? அதை வச்சு அவங்க என்ன சார் பண்ணுவாங்க? தயவு செய்து அவங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ரிலீஃப் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி பணிவன்புடன் கேட்டுக்கிறேன் சார். மக்கள் சார்பா கேட்டுக்கிறேன், எல்லாரும் சார்பா கேட்டுக்கிறேன்.